இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம். ஜோதிடத்தில் ஒருவர் பிறந்த கிழமையை வைத்து அவர்களுக்கு உள்ள குணநலன்கள் மற்றும் திறமைகளை கூறிவிடலாம். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் எந்த ஒரு கடினமான வேலையையும் மிக எளிதாகவும் திறமையாகவும் செய்து முடித்து சாதனை படைப்பார்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் சொன்னதை செய்யும் உணர்ச்சி மிக்க உதவும் குணம் கொண்டவர்கள். தன்னை சுற்றி இருப்பவர்களை எப்போதும் சந்தோஷமாகவும் வைத்துக் கொள்ளும் குணம் கொண்டவர்கள். திங்கள் கிழமையில் பிறந்தவர்கள் அனைவரும் விரும்பும் வகையில் அமைதியான மனம் படைத்தவர்களாகவும் உதவும் உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பதால் எதிரிகளை கூட நண்பர்களாகவே கருதுவார்கள். ஆனால் தர்மம் மற்றும் நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதி உள்ளவர்கள். நல்ல கற்பனை வளம் கொண்டவர்கள். இவர்களுக்கு சொந்த தொழிலே கை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எதிலும் வெற்றியை காண்பவர்கள். இவர்கள் பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பார்கள். ஆனாலும் தான் நினைப்பதே சரி என்கிற மனப்போக்கு கொண்டவர்கள். இவர்கள் நல்லவர்களுக்கு நல்லவராகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவராகவும் திகழ்வார்கள். அதனால் பலருக்கும் இவரை பிடிக்காது. நியாயம் மற்றும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் பல திறமைகளை தன்னுள் கொண்டவர்களாக விளங்குவார்கள். சிறந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். இவர்களிடம் ஒரு ரகசியத்தை கூறினால் அதை வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பார்கள். இவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். எதையும் எளிதில் புரிந்து கொண்டு வேலையை சிறப்பாக முடிப்பார்கள். பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் போற்றத்தக்க குணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். எதையும் நேர்வழியில் செய்யக்கூடியவர்கள். குறுக்கு வழியில் செல்பவரையும் திருத்தி நல்வழிப்படுத்துவதற்கு பாடுபடுவார்கள். இவர்கள் உற்றார் உறவினர்களுக்கு உதவி புரியும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் முன்னேற்றம் அடைவார்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய பேச்சு திறமையினால் மற்றவர்களை தன் வயப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். கணவன் அல்லது மனைவியின் அளவற்ற அன்பிலும் பாசத்திலும் மூழ்கிவிடுவார்கள். ஆனால் எந்த வேலையாக இருந்தாலும் மற்றவர்களின் துணையுடன் பூர்த்தி செய்வார்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் பொறுமைசாலிகள், தன்னம்பிக்கை மிக்கவர்கள். இவர்கள் ஒரு வேலையை தொடங்கினால் அந்த வேலையை முடித்த பிறகே அடுத்த வேலையை செய்ய துவங்குவார்கள். இவர்கள் முழு பொறுப்பையும் ஏற்று நடத்துவதில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். சான்றோரிடமும் ஆன்றோரிடமும் மிகுந்த பக்தியுடன் நடந்து கொள்வார்கள். இவர்கள் எப்போதும் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பார்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.